மேஜிக். நீங்கள் மேஜிக் பண்ணுறீங்க. நீங்கள் மேஜிக் பண்ணணும்னா நீங்கள் அத்தாரிட்டியாக இருக்கணும். ஏன்னா இந்த authority அப்படின்ற பொசிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஷேப்புக்குள்ளே இதை கொண்டு வர முடியாது. இதுக்கு ஒரு பேராமீட்டர் கிடையாது. இதுக்கு இதுதான் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஷேப்லெஸ், மென்ஷன்லெஸ், வியூலெஸ், இது எல்லாமே வந்து நீங்கள் மேஜிக்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு மேஜிக் மேன் என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியுமா? ஒரு மேஜிக்கில் வந்து இந்த விஷயம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சிக்க முடியுமா? நீங்கள் ஆயிரம் சொல்லலாம், அவர் வந்து இப்படி பண்ணியிருக்காரு, இதெல்லாம் பழைய மாடல், இதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க.